ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. இது வந்து நேற்று ரெண்டு பப்பியை நம்ம எடுத்துகிட்டு போயிருந்தோம் இல்லைங்களா, பெருமாநல்லூர்லேருந்து. அந்த பப்பிங்களோட அப்டேட்டுங்க. இவங்களுக்கு வந்து நேற்று நம்ம அவசரத்துக்கு நம்ம புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்கிற சனா ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போனோம். எடுத்துகிட்டு போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஈவினிங் வந்து நம்ம கிரி ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போயிட்டோம். மேம் தான் பார்த்தாங்க. நேற்று நைட்டு ட்ரிப்ஸு போட்டாங்க. இன்றைக்கி வந்து மார்னிங் ட்ரிப்ஸு போட்டாங்க. இப்போவும் ட்ரிப்ஸு போட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. ஏன்னா 10 நாளைக்கு இவங்களுக்கு வந்து மெடிசன்ஸ் கொடுக்கணும். டிக் ஃபீவர் வந்து கம்மியாயிருச்சுங்க. பாட்டன்ஸும் வச்சு விட்டாங்க ரெண்டு பேர்த்துக்கும். ஏன்னா அந்த டிக்குனால தான் இனி வந்து சீசனுங்க. எல்லாருமே ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. பப்பியில் ஹேண்டில் பண்ணுறவங்க, ஃபீட் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து இந்த டிக் ஃபீவருக்கு வந்து கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி முறையான மருத்துவத்தை ஃபாலோ பண்ணுங்கள். இவங்க ரெண்டு பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா பில்லு கிட்டத்தட்ட 8000 ரூபாய்க்கு பக்கம் வந்துருச்சுங்க நேற்றுலேருந்து. அந்த பில்லு வந்து நான் டேக் பண்ணியிருக்கேன். ரெண்டு பில்லு இருக்குங்க. நேற்று ஒரு பில்லு, இன்றைக்கி ஒரு பில்லு. ரெண்டு ஹாஸ்பிட்டல் நம்ம பார்த்துருக்கோம். நான் ஒரு பில்லு இதில் டேக் பண்ணியிருக்கேன். முடிஞ்சவங்க சப்போர்ட் பண்ணுங்கள். பாவம் இந்த குழந்தைங்களுக்கு இன்னும் நம்ம 10 நாள் நம்ம கஸ்டடியில் தான் வைக்கணும். ஏன்னா ரெண்டு வேளை மெடிசன்ஸ் கொடுக்கணும். அந்த வயசானவங்க கொடுப்பாங்களா என்னன்னு நமக்கு தெரியல. அதனால் வந்து நம்மளே இவங்களை ரெக்கவர் பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. ரெண்டு பேர்த்துக்குமே பெல்ட்டு செயின் எல்லாமே போட்டு நான் கூட்டிகிட்டு வந்துட்டேங்க. ஆட்டோ எடுத்து தான் வந்தேன். எங்கள் கார் கொஞ்சம் ப்ராப்ளம். தயவுசெய்து ஃபீட் பண்ணுறவங்க, ஃபீடர் யாராக இருந்தாலும் இந்த டைமில் வந்து கொஞ்சம் சாப்பிடாம இருந்தாங்கன்னா கொஞ்சம் கவனித்து வாட்ச் பண்ணுங்கள். ஏன்னா வந்து இப்போ டிக் ஃபீவர் எல்லா பக்கமும் வந்துட்டுருக்கு. அதே மாதிரி ஃபார்ஓசிடி சீசன் இது. கொஞ்சம் நல்லபடியாக ஃபீட் பண்ணுற பப்பிங்களை பார்த்துக்குங்க. பாவங்க இந்த பிள்ளைங்க ஏற்கனவே சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதில் வேறு நோய்வாய்ப்பட்டு நிறைய பிரச்சனை. எனக்கே ஹாஸ்பிட்டல் நிறைய பிரச்சனை இருக்குது. நிறைய கடன் ஆகிட்டே இருக்குது நாளுக்கு நாள். பட் இருந்தும் என்னால் மனசு கேட்க முடியல. இந்த பிள்ளைங்கள்லாம் துடிக்கிறத பார்க்கும்போது நான் என்னையே அறியாமல் என் கை கால்கள் வந்து ஓடிடுது. நீங்கள்லாம் இருக்கிற நம்பிக்கையில் தான் நான் ஓடிக்கிட்டு இருக்கேன். முடிஞ்சவங்க வந்து இந்த பிள்ளைங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கிற நம்பிக்கையில் தான் நான் எடுத்துகிட்டு போகிறேன் ஒவ்வொரு டைமும். ஆனால் நான் எதிர்பார்க்குற சப்போர்ட் கிடைக்கல. இருந்தாலும் அந்த டைமில் நான் அந்த பிள்ளைங்க உயிரை காப்பாற்றுறேனே, அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷம். கடவுள் வந்து என்னை எதுக்காக அனுப்பி கொடுத்தாரோ அதை நான் கரெக்டாக செஞ்சிட்ருக்கேன்னு தான் நினைக்கிறேன். அதே மாதிரி உங்கள் கடமையை நீங்களும் செய்வீங்கன்ற நம்பிக்கையில் தான் நான் ஓடிக்கிட்டு இருக்கேன். உங்களால் இறங்கி வேலை செய்ய முடியல, என்னால் இறங்கி செய்ய முடியுது. ஆனால் என்கிட்ட பணம் இல்லை. முடிஞ்சவங்க கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்கங்கிற நம்பிக்கையில் நான் இதில் பில்லு டேக் பண்ணியிருக்கேங்க. முடிஞ்சவங்க சப்போர்ட் பண்ணுங்கள். நான் தொடர்ந்து வந்து இந்த சேவையை செய்யணுன்னா அது உங்கள் கையில் தான் இருக்குது. Thank you all.